மாமா, நைட்டுக்கு டின்னர் என்ன வேணும் சொல்லுங்க மாமா. ஏய், வெஜிடபிள் பிரியாணி பண்ணிடுறேம்மா. என்ன மாமா உங்களுக்கு டேஸ்ட்டு? மத்தியானம் சாப்பிட்றத நைட்டு கேட்குறீங்க. அதுக்கு மசாலா அரைக்கணும், காய்கறி கட் பண்ணணும், அதை அரிசியெல்லாம் கழுவி அதை ஊற வச்சு அதை தலையில் போட்டு அதை கிட்டத்தட்ட இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் அரைச்சி எல்லாம் பண்ணி போடுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். என்ன மாமா நீங்கள் டின்னர் கேட்டால் மதியம் சாப்பிட்றதெல்லாம் சொல்கிறீங்க?
சரிம்மா, சப்பாத்தி பண்ணிடுறேன்.
ஆ ஆ சப்பாத்தி. சப்பாத்திக்கு மாவு பிசையணும், அதில் உப்பு போடணும், அதை தண்ணியை ஊற்றி நல்லா கை வலிக்க பிசையணும், அதுக்கு குருமா ரெடி பண்ணணும், அதை தோசைக்கல்லில் போடணும், அதை திருப்பி வேற போடணும். இவ்வளோ வேலை இருக்கு.
சரிம்மா, தோசையாவது ஊத்தேன்.
எப்பா சாமி, தோசை சைக்கோ. தோசை ஒன்று சாப்பிட்டா பரவாயில்ல, ரெண்டு சாப்பிட்டா பரவாயில்ல, 15 தோசை கிட்டத்தட்ட. அதுக்கு உனக்கு ஒரு சட்னி வச்சா பத்தாது, ரெண்டு சட்னி சாம்பார் வேற கேட்ப. அதுக்கு எப்படியும் ஒரு 2 மணி நேரமாவது ஆகும். உனக்கு தோசையை எடுத்துட்டு வந்து கிச்சனுக்கும் டைனிங் ஹாலுக்கும் நடந்தா என் கால் மொட்டியே தேஞ்சு போயிருமாக்கும்.
சரி சரி, இட்லி ஈஸி தானே, இட்லி ரெடி பண்ணு.
ஆ ஆ, இட்லி ஈஸி தான். இந்த இட்லி பாத்திரத்தை யார் கழுவுவா? நீயா கழுவுவ? அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா உனக்கு?
சரி, நூடுல்ஸ் ரெடி பண்ணி கூட.
ஆ ஆ நூடுல்ஸ் ஆ 2 நிமிஷம் சொல்லிட்டு அதான் 5 நிமிஷம் குக் ஆகும். அதை வேற நீ சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் வயிறெல்லாம் கப கபான்னு பசிக்குது, வேற ஏதாவது செஞ்சு கொடுன்னுவ. எனக்கு தேவையா ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை? அதெல்லாம் முடியாது.
சரிம்மா, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், பிரெட்டு வச்சிருப்பேல, அதை வேணா ரோஸ்ட் பண்ணி கூட, சாப்பிட்டுட்டு பேசாம படுத்துக்கிறேன்.
அடுப்பை பற்ற வைக்கணும், அதுக்கு மேலே பேனை வைக்கணும், அதுக்கு மேலே பிரெட்டை வைக்கணும், அதை ரோஸ்ட் வேற உனக்கு பண்ணி கொடுக்கணும். ஏன் இப்படி பேசுற? மாத்தி மாத்தி பேசாத. உனக்கு என்னதான் வேணும் டின்னர்? ஒழுங்கா சொல்லேன்.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்தீங்களா எப்படி வந்து சிக்கியிருக்கேன்னு? இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் சம்பவம் நடந்துருச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அவங்க கேட்குற மாதிரி வந்து என்ன டிஃபன் பண்ணணும்னு கேட்பாங்களாம், ஆனால் நம்ம சொல்கிறது மட்டும் செய்ய மாட்டாங்களாம். பார்த்தீங்களா எப்படி நான் வந்து சிக்கியிருக்கேன்னு? இந்த மாதிரி சம்பவம் உங்களுக்கும் நடந்துருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம Jigarthanda cartoon சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். Thank you, bye.